பாப்பா, அம்மா கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். கதவை திறந்து போட்டு எங்கேயும் விளையாட போயிடாது என்ன?
அம்மா, வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வந்துருங்கம்மா, மறந்துடாதீங்கம்மா. கேட்டுச்சா?
இல்லை, மறக்க மாட்டேன். அம்மா வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு டக்குன்னு வந்துடணுமா?
ஆ சரிம்மா.
அம்மா கடைக்கு போனாங்க, பார்த்தீங்களா?
இல்லைப்பா, பார்க்கலையே.
இல்லை, பார்க்கலையா?
எதுக்குப்பா கேட்குற?
இல்லை, கடைக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அதுக்கு தான். நான் எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். எங்கே முட்டாய் எங்க?
ஐயோ, அம்மா மிட்டாய் வாங்க மறந்துட்டேன். நாளைக்கு வாங்கி தரேன்.
சரி. மா, நாளைக்காவது முட்டாய் வாங்கிட்டு வரணும், மறந்துடாதீங்க.
சரிம்மா.